விதை. விதை மிக சிறியதாக இருப்பினும் படைப்பிற்கு வேண்டிய எல்லா தத்துவங்களும் அதில் உள்ளன. விதையில்லாமல் மரம், பழம் அல்லது மலர்கள் இருக்காது. நான் தான் உயிர்களுக்கான விதை. ஆத்மாக்களாகிய நீங்கள் உயிருள்ள படைப்பு. மனித உலகத்தின் மரம். நான் எப்பொழுதும் ஆத்மாக்களின் தாயும் தந்தையுமாக இருக்கிறேன். நான் அனைவருக்கும் உரியவன். அனைவருக்கும் என்னிடம் உரிமை இருக்கிறது. முழு உலகம் மீதும் எனக்கு அன்பு உள்ளது. நான் அனைவருடனும் ஒத்துழைப்பவன். நான் மனித உலகத்தின் மரத்திற்கான விதையாக இருக்கிறேன். ஆகையால் எனக்கு எல்லா கிளைகள், தழைகள், குருத்துக்கள் மற்றும் துளிர்களுடன் சம்பந்தம் இருக்கிறது. நான் உயிருள்ள ஒரு இயற்கையாக எல்லா அதிர்ஷ்ட ஆத்மாக்களுக்கும் வாழ்வு கொடுப்பவராகவும் இருக்கிறேன். இந்த விதைக்குள் முழு மரத்தின் ஞானம் இருக்கிறது. எனக்கு இந்த மனித சிருஷ்டியின் மரத்தின் வளர்ச்சி, இதனுடைய பராமரிப்பு, பாலனை மற்றும் உலர்ந்து போகும் தன்மையை அறிந்துள்ளேன். இந்த விதையை கண்ணால் பார்க்க முடிவதில்லை. ஆனால் அது புதிய வாழ்வை படைக்கக்கூடியது. இந்த மனித சிருஷ்டியின் மரம் பழையதாகும் பொழுது நான் அதை புதியதாக மாற்றுகிறேன். இந்த மரம் என் மூலமாக படைக்கப்படுகிறது. விதையாகிய நான் விழிப்புணர்வுடன் இருக்கும் சிலருக்கு மட்டுமே தெரிந்த உருவில் வருகிறேன். நான் எல்லா ஆத்மாக்களுக்கும் சுகத்தை கொடுக்கவும் துக்கத்தில் ஆழ்ந்திருக்கும் உலகத்திற்கு ஆனந்தத்தின் ஒளியை கொடுக்கவும் வருகிறேன். நான் இந்த மரத்திற்கு ஒளி என்ற நீரையும் அன்பையும் அமைதியையும் அளிக்க வருகிறேன்.